ஐரோப்பாவில் பத்தாயிரம் பழமையான கற்சுவர் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இது கற்கால மனித வாழ்க்கை முறை என்றும் இந்த ஆய்வு புதிய திருப்பு முனைகளை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். ஜெர்மனிக்கும் டென்மார்க்குக்கும் இடைப்பட்ட பரந்த கடலான பால்டிக் கடலில் இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சுவர் என்று நம்பப்படுகிறது. இதன் நீளம் தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு மீட்டர், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீளம் என்று குறிப்பிடலாம். கற்கால மனிதர்கள் வேட்டையாடுவதற்காக இந்த கட்டுமானத்தை உருவாக்கி இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இதை கண்டுபிடித்த ஆய்வாளர் இந்த கல் சுவடுக்கு பிளிங்கர் சுவர் என்று பெயர் சூட்டியுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆய்வாளர்கள் ஒரு கடல் பயணத்தின் பொழுது கடல் பரப்பின் ஒளியை ஸ்கைன் செய்த பொழுது தற்செயலாக இது கண்டுபிடிக்கப்பட்டது. எண்ணாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பால்டிக் கடலில் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கிய பின்னர் இப்பொழுது இருபத்தொரு மீட்டர் நீருக்கு அடியில் இந்த சுவர் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது நோர்வே, கிரீன்லாந்து, துருக்கி மற்றும் வட அமெரிக்காவில் காணப்படும் கல் மற்றும் கட்டமைப்புகளுக்கு ஒத்ததாக காணப்படுகிறது. டென்மார்க்கின் மூத்த ஆராய்ச்சியாளர் டேவிட் யான் கிரிகேரி கருத்தின்படி இது அந்த கால வேட்டைக்காரர்கள் கலைமான்களை ஓரங்கட்டி அப்போது வெறும் ஏரியாக இருந்த குளிர்ந்த நீரில் அவற்றை எளிதாக பொறி வைத்து இரையாக மாற்ற இந்த சுவரை பயன்படுத்தி இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். மேலும் இது ஐரோப்பாவில் மிகவும் பழமை வாய்ந்த முதல் கண்டுபிடிப்பு என்று கருதுகிறார்கள். இந்த கடல் ஆராய்ச்சியில் லிப்னஸ் நிறுவனம், வார்னோ முண்டோ மற்றும் ரொண்டாக் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் பங்களித்துள்ளார்கள். அந்த காலத்தில் மக்கள் தங்களை எவ்வாறு சமூக ரீதியாக வாழ்ந்தார்கள் என்பது பற்றி பல கேள்விகளுக்கு இந்த கண்டுபிடிப்பு பதிலளிக்கும் என்று கூறுகிறார்கள். பால்டிக் கடல் என்பது மத்திய கடலை சார்ந்து அமைந்துள்ள ஒரு கடலாகும். இது மத்திய ஐரோப்பியாவுக்கும் வட ஐரோப்பியாவுக்கும் இடையில் அமைந்துள்ளது. இந்த கடலை ஒட்டி Denmark, Finland, Lithuania, Poland, Sweden உள்ளிட்ட நாடுகள் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.